Super star thalaivar rajini அவர்களை பற்றி இன்று சமூக வலைத்தளங்களில் அதிகம் ஷேர் செய்து வரும் செய்திகளை இந்த வீடியோவில் பார்ப்போம். thalaivar நடிப்பில் பொங்கல் விருந்தாக கடந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பேட்ட படம் வெளியாகி இன்றோடு எழுபத்தஞ்சு நாட்கள் ஆகுது. இன்னமும் ஒரு சில திரையரங்குகளில் பேட்ட படம் வெற்றிகரமாக ஓடிட்டும் இருக்கு. ரொம்ப நாளுக்கு பிறகு தலைவரை இளமையாக மாசாக காட்டி ரசிகர்களுக்கு பேட்ட படத்தின் மூலமாக பொங்கல் விருந்து கொடுத்திருந்தாங்க. அதனால தான் ரசிகர்களுக்கு thalaivar நடித்த படங்கள்ல ரொம்ப ரொம்ப பிடித்த படங்களின் வரிசையில பேட்ட படமும் இடம் பிடிச்சு இருக்கு. thalaivar Murugadoss இயக்கத்தில் நடிக்க இருக்கும் thalaivar நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்தின் ஷூட்டிங் ஏப்ரல் மாத இறுதிக்கு தள்ளி போயுள்ளதாக செய்திகள் வெளியாகுது. ஏப்ரல் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர்றதுனால ஷூட்டிங் செலவிற்காக எடுத்து போற பணத்துல சிக்கல் ஏற்படும் என்பதால thalaivar நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்தின் ஷூட்டிங் ஏப்ரல் மாதத்தின் இறுதிக்கு தள்ளி போயிருக்கிறதா சொல்லப்படுது. திருச்சியில் தலைவரோட அப்பா அம்மாவிற்கு ரசிகர் ஒருத்தர் மணிமண்டபம் கட்டி இன்று திறப்பு விழா நடத்தியிருக்காரு. இந்த விழாவில் தலைவரோட அண்ணன் சத்யநாராயணராவ் மற்றும் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் கலந்துகிட்டு இருக்காங்க. மணிமண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கிற தலைவரோட பெற்றோரின் சிலை அழகாக அம்சமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு ரசிகன் தன்னுடைய தலைவரோட அப்பா அம்மாவிற்கு மணிமண்டபம் கட்டுவது இதுதான் உலக வரலாற்றிலேயே முதல் முறை அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியமா இருக்கு. நடிகர் ராதாரவி எப்படியெல்லாம் thalaivar rajinikanth வேண்டுமுன்னே மட்டம் தட்டி பேசியிருக்கார் அப்படின்பது எல்லாருக்குமே தெரியும். ராதாரவி இப்படி தலைவரை கலாய்க்கிறத பார்க்க முடியாம ராதாரவி பற்றின பேட்டிகள் பலவற்றை ரசிகர்கள் பார்க்காமையே தவிர்த்திருக்காங்க. அந்த அளவிற்கு தலைவரையும் ரசிகர்களையும் ரொம்பவே ராதாரவி புண்படுத்தியிருக்காரு. ஆனா இன்னைக்கு ராதாரவி யாரை சந்தோஷப்படுத்துவதற்காக இப்படி செஞ்சாரோ அந்த கட்சியிலிருந்தே அவரை தற்காலிக நீக்கம் செஞ்சிருக்காங்க. இவர் பேசுற இடத்துல இருக்கிறவங்க கைத்தட்ட வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை தரைகுறைவா பேசுவதை வழக்கமா வச்சிருந்தாரு. அதனோட விளைவு இன்னைக்கு ராதாரவி அந்த கட்சியிலிருந்தே நீக்கப்பட்டிருக்காரு. அடுத்ததாக ராதாரவி மாதிரியே ஒருத்தர் வந்து தலைவரை தொடர்ந்து சீண்டிக்கிட்டே வராரு. அவர் யாருன்னா பிஜேபி கட்சியில இருக்கிற சுப்பிரமணியன் சாமி தான். அவரு சமீபத்துல பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில rajini அரசியலுக்கு வந்தாருன்னா ஜெயில புடிச்சு போட்டுருவான்னு சொல்லியிருக்காரு. இந்த மதிக்கெட்ட சுப்பிரமணிய சாமிக்கு தெரியல, thalaivar rajinikanth அரசியலுக்கு வந்தவுடன் சுப்பிரமணிய சாமி மாதிரி மதவெறி பிடிச்சவர்களும் ஜாதி வெறி பிடிச்சவர்களும் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சவர்களையும் தான் thalaivar ஜெயிலில் போட போறாருன்னு தெரியாம உளறிட்டு இருக்கு. இன்று சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரியான செய்திகள் தான் தலைவரை பற்றி வந்து அதிகமாக ஷேர் பண்ணிட்டு வராங்க. தலைவரை பற்றின இந்த செய்திகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.